நீங்கள் சத்தியத்தை சரியாக அறியாமல் இருந்தீங்கன்னா பேசிக்காகவே இயல்பாகவே உங்கள் பிள்ளைகிட்ட ஒரு தாழ்மையான குணம் இருக்கும், ஒரு ஒழுக்கமான குணம் இருக்கும், நல்லா உங்களுக்கு கீழ்ப்படிஞ்சு அடங்கி இருக்கும். ஆனால் ஒரு ஸ்டேஜ் ஆக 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 நல்லா இருந்த பிள்ளை அப்படியே கீழ்ப்படியாமக்குள்ளே போய் உங்கள் பேச்சை மதிக்கவே மதிக்காது. எத்தனை பேர் வாழ்க்கையில் அப்படி பார்த்துருக்குறோம். சின்ன பிள்ளையில என் பிள்ளை எப்படி இருந்தது தெரியுமா, இப்போ தான் கழுத மாதிரி குட்டி கழுத மாதிரி கெட்டு போய் இப்படி தெரியுது அப்படின்னு சொல்லுவீங்க, பார்த்துருக்கீங்களா? அதுக்கு காரணம் இதுதான். நமக்கும் தேவனுக்கும் இருக்கிற அந்த உறவு சரியில்லாதனால நம்ம பிள்ளைகளுடைய எதிர்காலமே கேள்விக்குறியாயிரும். இதை மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்து வச்சாங்க, ஊரடித்து ஒலையில போட்டு அநியாயமாக ஏமாற்றி சம்பாதிச்சு இல்லைகளாக பிஸ்னஸ் பண்ணி தொழில் பண்ணி சொத்து சேர்த்தாங்க. வீடு கட்டினாங்க சார், வீடு கட்டினாங்க, கார் இருந்துச்சு, பிள்ளைங்க நல்ல கஷ்ட நஷ்டமே பார்க்காம சுகபோகமாக வளர்ந்தாங்க. வளர்ந்து அமெரிக்காவில் செட்டில் ஆகிட்டாங்க. அப்பா அம்மாவை பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது. பேர பிள்ளைகளை பார்க்கறதுக்கு அப்பா அம்மா ஏங்கிட்டு இருக்கிறாங்க. 1 கோடிக்கு இங்கே வீடு இருக்குது, அப்பா அம்மாவுக்கு தேவையான வசதி இருக்குது, வேலைக்காரங்க எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க, அன்பு இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை விட அங்கே பிஸ்னஸ் பயங்கரமாக இருக்குது. பேர பிள்ளைகளை பார்த்தே வருஷம் ஆகுது. நீங்கள் நல்லா பார்த்தா தெரியும், இந்த பிகைன் விட்டு இந்த மாதிரி சில சேனலில் பார்ப்பீங்க, 14 வருடங்கள் கழித்து தன் தாத்தாவை பார்த்த பேரன் அப்படின்னு போட்டிருப்பாங்க. வெளிநாட்டிலிருந்து ஓடி வந்தான்னு அந்த தாத்தா கெட்டி பிடிச்சி ஐயா என் தங்கம் அப்படிம்பாப்புல. 18 வருஷம் கழித்து பாட்டியை சந்தித்தார் அப்படிம்பாங்க. அப்போ எவ்வளோ பரிதவிச்சுட்டு இருந்திருப்பாங்க பாருங்க. அப்போது என்ன சார், வீடு இருந்து சொத்து இருந்து நிலம் இருந்து என்ன பிரயோஜனம், பிள்ளைகளை ஆளாக்கி என்ன பிரயோஜனம், கடைசி காலத்தில் பார்க்கலையே. அதான் வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவானா. எவ்விதமாய்? அவன் மனைவி கனிதரும் திராட்சை கொடி போல இருப்பாங்க, அவனுடைய பிள்ளைகள் அவன் பந்தியை சுற்றிலும் ஒளிய மர கன்றுகளைப் போல இருப்பார்கள். நீ என்னுடைய வார்த்தை ஏசாயாவில் இருக்கு, நீ என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியில, அதனால உன் பிள்ளைகளெல்லாம் சிதறடிக்க பண்ணினேன். உன் பிள்ளைகளெல்லாம் அங்கங்கே பிரிஞ்சு தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. நீ எலும்பி பிரகாசின்னு வருது பாருங்க ஏசாயா 60ல, அதில் பார்த்தீங்கன்னா தூரத்தில் இருக்கிற உன் பிள்ளைகள் உன் பக்கத்தில் வந்து வளர்வார்கள் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். காரணம் தான், அவர் தேவனுடைய சித்தத்தை மீறி வாழும்போது பிள்ளைகள் சிதறடிக்கப்பட்டுருந்தாங்க. தேவனோடு ஒப்புரவாகும் போது தூரத்தில் இருக்க சிதறி போன பிள்ளைகள்லாம் ஒற்றுமையாக வராங்க. இதான் காரணம். அப்போ தேவனோடு நம்ம நடக்க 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 தான் நம்ம பிள்ளைகள் கீழ்ப்படியும், ஒழுக்கமாக மாறும். நம்ம பிள்ளைகளை கொண்டு யாருக்கும் எந்த இடரலும் வராது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? வாழ்ந்தா அப்படி ஒரு வாழ்க்கை வாழணும் சார், இல்லைன்னா வாழவே கூடாது சார். சரிங்களா? ஆமாம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இப்போ பாருங்க, எத்தனையோ பெற்றோர்களுடைய பசங்க ஜெயிலுக்குள்ளே இருப்பாங்க. செஞ்ச தப்புக்கு பாதி, செய்யாத தப்புக்கு பாதி, நண்பர்களோடு சேர்ந்து சுற்றுனது பாதி. இன்னைக்கு பணம் காசு சொத்து இதுலேயே ஆயிட்டாங்க கிறிஸ்தவர்கள். இன்னைக்கு அதே பிரசங்கமாகி போச்சு. எப்போ பாரு கர்த்தர் உனக்கு தங்கத்தை தருவார், பொண்ணை தருவார். நானும் தான் பேசுவேன், தங்கம் தருவாரா? தருவார் சார். நம்ம அப்பா நமக்கு தராம யார் தருவார்? கடன் அடைப்பாரா? அடைப்பார். கடன் கொடுக்கிறவங்களாய் மாற்றுவார். அது வாக்குத்தத்தம். அதே நேரத்தில் நீ ஆமாம், பரிசுத்தமும் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நிறைய ஆதி திருச்சபையில் பரிசுத்தத்தை மட்டும் பேசுனாங்க, பணத்தை பற்றி பேசலை. அடுத்து இப்போ இருக்கிற நிறைய ஊழியக்காரங்க பணத்தை பற்றி மட்டுமே பேசுகிறாங்க, பரிசுத்தத்தை பேச மாட்டேன்றாங்க. அதனால தான் நம்ம ரெண்டையும் அனலைஸ் பண்ணி பரிசுத்தமும் முக்கியம், பணமும் முக்கியம், ரொம்ப முக்கியம். ஆமே. இன்னும் சொல்ல போனால் நம்ம பரிசுத்தமாக இருந்தால் பணம் நமக்கு ஊழியம் செய்யும் சார். பணம் கொட்டி கிடக்கும், பணத்தின் மேலே உங்கள் கண்ணு போகாது. அது ஆதாரம் வேணுமா? பேதுரு ஆதி அப்போஸ்தலர்கள் பரிசுத்தமாக வாழ்ந்தாங்க, பரிசுத்தமாக தேவனுக்கு பிரியமான ஊழியத்தை செஞ்சாங்க. என்ன நடந்துச்சு? சொத்து பத்தை கொண்டு வந்து காலில் கொட்டினாங்க சார். இன்னைக்கு காணிக்கை எடுக்கிறதுக்கு பிரசங்கம் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்கு. அப்படிலாம் இல்லை, உண்மையாக சபையை ஊழியம் செஞ்சோம்னா கொட்டும். பார்த்தீங்களா? பேசிகிட்டே இருக்கும்போது வந்துச்சு இல்லையா? அதுதான் சொல்கிறேன். பணத்தை பற்றிலாம் நீங்கள் பேச வேண்டாம், கர்த்தரை பற்றி பேசுங்க, பணம் ஆட்டோமேட்டிக்காக வரும்ன்றேன். அது தெரிய மாட்டேங்குது. ஆனால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நம்மளை ஆண்டவர் தூக்கி எடுத்திருக்கிறார். கிருபையை பேசுகிறோம், புதிய உடன்படிக்கை பேசுகிறோம், ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பேசுகிறோம், சரியான விதத்தில் பேசுகிறோம். இன்னும் வளருவோம். இன்னும் வயசு இருக்குது, 37 தான் ஆகுது எனக்கு. இன்னும் வளருவோம் நம்ம. ஆமாம், 87 97 எப்படி பேசுவோம் பாருங்க, எவ்வளோக்குள்ள சத்தியத்தை பேசுவோம், எவ்வளோ வேற ரட்சிப்புகளை நடத்தியிருப்போம் பாருங்க. அதான் சொல்கிறேன், அப்படித்தான் தேவன் உங்களை என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார். கரங்களை தட்டி ஆமென், ஹல்லேலூயா.